ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உரைநடை பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற மூ இயல் மூன்றில் இருக்கிற உரைநடை கண்ணியமிகு தலைவர் அப்படின்றது தான் தலைப்பு. மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் வந்து பல பேர் இருந்திருக்காங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் நம்மளை கவர்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி முத்திரை பதித்திருக்காங்க. எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து கண்ணியமிகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடைமொழியால அழைக்கப்படுறாரு. அந்த பெருமை மிகுந்த தலைவரை வந்து நம்ம என்னன்னா இந்த பாடப்பகுதியில பார்க்கலாம். நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா மக்கள் விடுதலை போராட்டத்துல வந்து என்னன்னா தங்களை முழுமையாக ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் விடுதலை போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. காந்தியடிகள் பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதுல இளைஞர்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கிறார். அப்போ வந்து என்னன்னா இளைஞர் ஒருவர் பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கிற தூய வளனார் கல்லூரியில படித்துட்டு இருக்காரு. காந்தியடிகளுடைய வேண்டுகோளை வந்து என்னன்னா அவருக்கு ஒரு தீராத ஒரு விடுதலை வேட்கையை வந்து ஈடு வந்து என்னன்னா ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. தமது கல்வியை விட நாட்டோட விடுதலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கல்வியை விட்டுட்டு ஒத்துழையாமை இயக்கத்துல வந்து என்னன்னா கலந்துக்கிறாரு. எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இளைஞர் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல ஒரு பெரிய அரசியல் தலைவரா வந்து என்னன்னா வள வளர்றாரு. அவர் பாத்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்துலாம் போக மாட்டாரு. தொடர் வண்டியில பயணிப்பாரு. பேருந்து போன்ற பொது போக்குவரத்து தான் வந்து பயன்படுத்துவாரு அப்படின்னு சொல்றாங்க. அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்த பரிசா வந்து கொடுக்கிறாரு. ஆனால் அவர் வந்து அதை ஏற்க மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மறுத்துட்டு எப்போதும் போல தொடர் வண்டியிலே தான் பயணம் பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு வந்து ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையும் பரிசாக கொடுத்தாங்க. அவற்றையும் பாத்தீங்கன்னா தாம் தொடங்கி வைத்த கல்லூரியோட பயன்பாட்டுக்காகவே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது தலைப்பு பாருங்க, ஆடம்பரமற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் வந்து என்னன்னா எளிமையாதான் நடத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து தன்னுடைய ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்யறாரு. அவர் மிகப்பெரிய தலைவர் அப்படின்றதால அவரோட இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்தவித ஆடம்பரமும் இல்லாம மிக எளிமையாக தன் மகனோட திருமணத்தை நடத்தி முடிக்கிறாரு. பெண் வீட்டாரிடம் என்னன்னா மணக்கொடை பெறுவது பெருகி இருந்த அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மணக்கொடை வாங்காம அந்த கல்யாணத்தை நடத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காரு. மணக்கொடை வந்து என்னன்னா வரதட்சணை தான் மணக்கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணக்கொடை வாங்குற திருமணத்துல நான் கல்யாண நான் வந்து என்னன்னா கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
நேர்மை அப்படின்னு சொல்றாங்க. அவரோட நேர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த தலைவர் பாத்தீங்கன்னா ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்துல இருந்த போது அங்கிருந்த பணியாளரை வந்து கூப்பிடுறாரு. அவரிடம் ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பணியாளர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அலுவலகத்திலே அஞ்சல் தலை இருக்கு ஐயா, அதை நான் ஒட்டி வந்து என்ன சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம அலுவலகத்திலே அஞ்சல் தலைகள் வாங்கி வச்சிருக்கோம், அதுல இருந்து ஒன்னு எடுத்து ஒட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதற்கு அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில அனுப்புற கடிதம், அதனால அந்த அந்த அதற்காக வந்து என்னன்னா இயக்க பணத்தில் வந்து இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவு நேர்மையான ஒரு தலைவரா வந்து இருந்திருக்காரு. மொழி கொள்கையை சொல்றாங்க. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு பாத்தீங்கன்னா நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நடைபெறுது. இந்தியா விடுதலை வாங்கிச்சு, நாட்டுக்கு எந்த மொழியை ஆட்சி மொழியா வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல ஒரு பெரிய கூட்டம் வந்து நடக்குது. அப்ப பாத்தீங்கன்னா மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியா வைக்க வேண்டும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மொழியை நிறைய பேர் பேசுறாங்களோ அந்த மொழியை ஆட்சி மொழியா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பழமையான மொழியை ஆட்சி மொழியா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்யறாங்க. ஆனா இந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, பழமையான மொழிகள் மொழிகள்ல ஒன்று ஒரு மொழியை தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தமிழ் மொழியை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நான் சொல்வேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் விரிவா சொல்லணும்னா திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலே முதன் முதல்ல பேசப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. அவற்றுள் மிக்க இலக்கிய செறிவு வாழ் வாழ்ந்த மொழி என்ன? திராவிட மொழிகளே மிக்க இலக்கிய செறிவு கொண்ட மொழி என்னன்னா தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியா அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் என்னன்னா எப்பொழுதுமே நாட்டுப்பற்று வந்து மேலோங்கி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் வருது. இந்தோ சீனா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போர் வருது. அப்ப பாத்தீங்கன்னா தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் பாத்தீங்கன்னா அப்ப இருந்த பிரதம அமைச்சர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதினார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு எவ்வளவு தேசப்பற்று இருந்தா அவரோட ஒரே மகனை வந்து போர் முனைக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு நாட்டுப்பற்று இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய சிறப்புக்கெல்லாம் உரிய தலைவர் வந்து யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வாங்க அவர் யாருன்னு நம்ம பார்ப்போம். அவர்தான் கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்ற தலைவர். அவரது இயற்பெயர் பாத்தீங்கன்னா முகமது இஸ்மாயில், இதுதான் அவரோட இயற்பெயர். ஆனால் மக்கள் வந்து அவரை அன்போடு காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆரம்பிச்சாங்க. காயிதே மில்லத் அப்படின்றது ஒரு அரபு சொல், அரபு நாட்டுல அரபு சொல்லா இருக்கு, அரபு மொழி சொல்லா.
அந்த சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்றது பொருள். அந்த பெயருக்கேற்ப என்னன்னா மக்களுடைய வழிகாட்டியாவே இவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் என்ன சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருள், கரிய இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக யார் இருக்காமா, காயிதே மில்லத் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் என்ன சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார் என்ன சொல்றாரு பாருங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது மிக அரிதான விஷயம், இவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது அரசியல் பொறுப்புகள் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. காயிதே மில்லத் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை பாத்தீங்கன்னா அப்பொழுதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. சென்னை மாகாணத்தோட சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கார், அதாவது எம்எல்ஏவா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கார் நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்தது இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கார். அரசியல் நிர்ணய சபைன்னு சொல்லுவாங்க, கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அதுலயும் உறுப்பினரா இருந்திருக்காரு. அந்த அரசியலமைப்பு உருவாக்கம் பண்ணுவாங்கல்ல, அந்த குழுலையும் இருந்திருக்காரு. அடுத்தது என்னன்னா இந்திய விடு இந்தியா விடுதலை பெற்ற பின் பாத்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினரா இருந்திருக்காரு, மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. லோக்சபா ராஜ்யசபாலையும் வந்து என்னன்னா எம்பியாவும் இருந்திருக்காரு. ஏன்னா பல பொறுப்புகளில் இருந்து என்னன்னா மக்களுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கல்விக்காக இவர் என்ன தொண்டு செஞ்சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. கல்வி ஒன்றுதான் என்னன்னா ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கும் என்னன்னா உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்விதான் வந்து ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கும் முழு முதலா வந்து எது தேவை அப்படின்னா கல்விதான் அப்படின்னு சொல் அப்படின்னு வந்து என்னன்னா காயிதே மில்லத் நினைச்சாரு. கல்வி மிகுந்துடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைச்சிருக்காரு. கல்வி வந்து என்னன்னா அதிகமானா தன்னாலே ம மடமையெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாரு. அதுக்கேற்ப என்னன்னா கல்வி நிறுவனங்கள் உருவாக்குறதுக்காக நினைச்சிருக்காரு. திருச்சியில ஜமால் முரு முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி, இந்த கல்லூரியெல்லாம் தொடங்க அவர் தான் மிகப்பெரிய காரணமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது தொழில்துறையில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அவர் மிகச்சிறந்த தொழில்துறையை வந்து அறிவு பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இந்திய நாட்டுல இருக்கிற கனிமங்கள், எங்கெங்கெல்லாம் கனிமங்கள் கிடைக்குது, கனிம வளம் இந்திய நாட்டுல எவ்வளவு இருக்கு அப்படின்றத பத்தி நாடாளுமன்றத்துல இவர் எடுத்துரைக்கிறாரு. இதனால் பாத்தீங்கன்னா இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை வந்து என்னன்னா நடைமுறைப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் மூலம் பாத்தீங்கன்னா தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பினை வந்து என்னன்னா பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எல்லாரிடமும் என்னன்னா வேறுபாடே இல்லாம எளிமையா வந்து ரொம்ப எளிமையா வந்து பழகுவாராம். அந்த அளவுக்கு வந்து என்னன்னா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் ரொம்ப எளிமையானவரா இருந்திருக்காரு.
தம் வாழ்நாள் முழுவதும் பாத்தீங்கன்னா சமய நல்லிணக்கத்தை பேணி வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய சிறப்பு மிக்க தலைவர்களின் பெருமைகளை அறிந்து போற்றுவது நமது கடமை அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தலை தலைவர்களுடைய பெருமைகளை அறிந்து அவங்கள போற்ற வேண்டியது நம் கடமை அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்து இந்த பகுதியை முடிச்சிருக்காங்க. காயிதே மில்லத் சமுதாய வழிகாட்டி அப்படின்றது இவருடைய பேருக்கான பொருள், அரபு சொல் காயிதே மில்லத் அப்படின்றது. இவரை பத்தி வந்து என்னன்னா முழுசா வந்து என்னன்னா பார்த்தோம். இவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர், இவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, இவரோட நேர்மை, இதெல்லாம் வந்து பத்தி படிச்சோம். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.